ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி சிமெண்ட் உரையில் நம்ம ஃபிஷ்ஷுக்கு டேங்க் ரெடி பண்ண போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. கரெக்டாக செட் ஆயிடுச்சு. நம்மளோட மிக்சடு கப்பியோட ப்ரைஸ் தான் இதில் விட போகிறோம். கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த சிமெண்ட் உரையை வச்சு சூப்பரான சிமெண்ட் டேங்க் தான் நம்ம ஃபிஷ்ஷுக்கு ரெடி பண்ண போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிமெண்ட் உரையை தூக்கி நம்ம வீட்டுக்கு பின்னாடி போயிடும். தூக்கிட்டு போக முடியாது, உருட்டிக்கிட்டே போகணும். ஏன்னா செம்ம வெயிட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே தூக்கி பார்த்தேன், சுத்தமாக தூக்க கூட முடியல, லைட்டாக கூட நாட்ட முடியல, சரியான வெயிட்டாக இருக்குது. வாங்க உருட்டியை கொண்டு போயிடுவோம். பார்த்து தான் உருட்டி கொண்டு போனேன், ஏன்னா லைட்டாக தட்டினாலே உடஞ்சிரும் போல், அப்படி தான் இருக்குது. ஐயோ வயர் மாட்டிக்க சொல்ல மைக்கு வயரு. கைஸ், இப்போ ஒரு வழியாக நம்மளோட சிமெண்ட் டேங்கை உருட்டி உருட்டி வீட்டுக்கு பின்னாடி கொண்டு வந்தாச்சு. இதை உருட்டி கொண்டு வரதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா மெது மெதுவாக உருட்டி கொண்டு வரணும். லைட்டாக தட்டினாலே இது உடஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காக்கா தொல்லை அதிகமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டு மரத்துல வேறு காக்கா கூடு கட்டியிருக்கு, 4-5 காக்கா நிற்கிது மேலேயே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். ஸோ வாங்க இப்போ இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சிமெண்ட் உரையை வந்து நம்ம பாட்டி தான் நம்மளுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய கதையே இருக்குது. நான் கூட உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், ஷார்ட்ஸ் போட்டிருந்திருப்பேன். நம்ம பாட்டியோட வாடியில் போய் சிமெண்ட் உரை எடுக்க போயிருந்தோம். ஆனால் அது வந்து மண்ணுக்குள்ளே வந்து தோண்டி வச்சுருந்தாங்க. அதை தோண்டி எடுக்கலாம் தான் நம்ம போயிருந்தோம். ஆனால் அது வந்து யூசேஜில் இருந்தனால நம்மளால் எடுக்க முடியல. அதை பற்றி பாட்டிகிட்ட சொன்னதுக்கு நம்ம பாட்டி வந்து வேற ஒரு இடத்துல வாங்கி தர சொன்னாங்க உரை. இப்போ மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கியும் தந்துட்டாங்க. ஸோ வாங்க நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி சிமெண்ட் உரையில் நம்ம ஃபிஷ்ஷுக்கு டேங்க் ரெடி பண்ண போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. வாங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து செட் பண்ணணும். இப்போ ரொம்ப நேரமாக யோசிச்சு ஒரு இடத்தையும் கண்டுபிடிச்சாச்சு நம்ம ஃபிஷ் டேங்கை வைக்கிறதுக்கு. அந்த இருக்கு பாருங்கள், அந்த கார்னரில் வைப்போம். அங்கே வந்து கொஞ்சம் மண் மேடாக தான் இருக்கும், அதை சமப்படுத்தி நம்ம வைக்கணும். வாங்க ஃபஸ்ட்டு அதை சமப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட கோழி குஞ்சியை திறந்து விட்டுக்கிறோம். நம்ம இங்கே தான் நிற்க போகிறோம், அதனால காக்கா பக்கத்தில் வராது. வாங்க வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். திறந்து விட்ட உடனே எப்படி ஓடுதுன்னு பாருங்கள், செம்ம ஆக்டிவாக இருக்கும் ரெண்டுமே. நம்மளோட இந்த கோழி குஞ்சுமே நல்லா வளர்ந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சரி வாங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ மண்ணை சமப்படுத்துறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன எக்யூப்மெண்ட் சிறுசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, பெரிய மண்வெட்டி வந்து நம்மளோட வாடியில் இருக்குது, அதான் இப்போ சிறுசை வச்சு தோன்றேன். இதுக்கு ஆப்போசிட் தான் நம்மளோட ஃபிஷ் டேங்க் எல்லாமே வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள், அங்கேயே நம்மளோட இந்த சிமெண்ட் டேங்கே வச்சிடலாம். அங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அது அப்படியே சர்க்கஸ் மாதிரி இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருக்காது. அதனால தான் இப்போ இங்கே வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, பெருச்சாளி பார்த்த வேலையை பாருங்கள், எல்லாத்தையும் உடச்சிருச்சு கீழே தோண்டி தோண்டி. அதனால நம்ம இங்கேயே வச்சுருவோம். கைஸ் இங்கே பாருங்கள், உரைக்குண்டாட மூடியை நான் எடுக்க வந்தேன். அப்போ நம்மளோட கோழி குஞ்சு பாருங்கள் முன்னாடி ஓடி வந்துருச்சு. இந்த கோழி குஞ்சு மட்டும் எப்பயுமே திறந்து விட்டோம்னா முன்னாடி முன்னாடி ஓடி வந்துடும். முன்னாடி வந்து இருக்க செடியெல்லாம் கொத்த ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள் எப்படி கொத்தி சாப்பிட்டு இருக்குன்னு. இதனாலே நம்ம வீட்டில் நம்மளுக்கு திட்டணும். வாங்க இதுக்கு மெதுவாக உருட்டி கொண்டு போயிடுவோம் முன்னாடி.
ஒரே கூட ஈஸியாக உருட்டி கொண்டு போயிடலாம் போல. இதை உருட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சைடில் சைடில் சாயுது இப்படி. இதுவுமே செம வெயிட்டாக இருக்குது. அப்படியே மெதுவாக உருட்டி கொண்டு போயிடும். இப்போ இந்த மூடியுமே உருட்டி வீட்டுக்கு பின்னாடி கொண்டு வந்தாச்சு. வாங்க தூக்கிட்டு போயிடுவோம். மண்ணுக்குள்ளே உருட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தூக்குறதும் கஷ்டம் தான். இது கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்குது. கரெக்டாக போய் அந்த இடத்துல செட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், கரெக்டாக செட் பண்ணியாச்சு. நீங்கள் பாருங்கள், ஃபேண்ட்டு ஃபுல்லாக தூசியாக போயிடுச்சு. கரெக்டாக பிளாக் ஃபேண்ட் வேறு போட்டிருக்கேன். இப்போ நம்ம மூடியுமே கரெக்டாக செட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்மளோட உரையுமே மேலே வச்சு சிமெண்ட்டை பூசி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு நான் போய் சிமெண்ட் எடுத்து வந்துக்கிறேன். நம்ம வீட்டில் ஆல்ரெடி சிமெண்ட் இருக்குது, நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த இருக்குது பாருங்கள் சிமெண்ட்டு, நம்மளோட குடோனில் தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. வாங்க எடுத்துக்கிறோம். கைஸ் இப்போ வாங்க நம்ம சிமெண்ட்டை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பின்னாடி பார்த்தா தெரியும், நம்மளோட கோழி குஞ்சு வந்து மறுபடியும் கூட்டிலே விட்டாச்சு. என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். முன்னாடி போச்சு நம்மளோட கோழி குஞ்சு. அதோட வீட்டை திட்டினாங்க, செடியை கொத்தவும். மறுபடியும் பழைய மாதிரி பிடிச்சி உள்ளே விட்டாச்சு. சரி வாங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும். நான் பார்த்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, சிமெண்ட்டு குலைக்கும் போது அந்த இதில் ஒரு சட்டி சிமெண்ட் போட்டோம்னா 3 சட்டி வந்து மண்ணை ஆட் பண்ணணுமா, அந்த மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிடுவோம். இதில் நம்ம முக்கால்வாசி ஆட் பண்ணுவோம், ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோதான் தேவைப்படாது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த அளவுக்கு சிமெண்ட் எடுத்திருக்கோம். இப்போ இதே அளவுக்கு 3 தாட்டி மண்ணை அள்ளி போட்டுருவோம். ஃபஸ்ட்டு சிமெண்ட்டை கொட்டிக்கிறோம். மண் நம்மளுக்கு இங்கேயே சுற்றி இருக்குது, இதிலே எடுத்துக்கிறோம். 3 இல்லாட்டா 4 சட்டி மண் போட சொன்னாங்க, நம்ம 3 போட்டுக்கிறோம். இப்போ வாங்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கரெக்டாக பூசுகிற பார்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றினாலுமே ரொம்ப கொல கொலன்னு போயிடும். கொஞ்சம் பார்த்து பார்த்து ஆட் பண்ணணும். லைட் லைட்டாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
கைஸ் இப்போ நம்ம கரெக்டாக அந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். சரி வாங்க இப்போ நம்ம எடுத்து பூச ஆரம்பிச்சிருவோம். அதுதான் இப்போ கொஞ்சம் பெரிய வேலை, கரெக்டாக பார்த்து பூசணும், தண்ணி லீக் ஆகாத மாதிரி. அங்கே பூசிடுவோம். அதுக்கு முதல்ல இந்த உரையை எடுத்து கரெக்டாக அந்த மூடிக்கு மேலே கரெக்டாக செட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வச்சு பார்ப்போம் கரெக்டாக எப்படி செட் ஆகுதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம சிமெண்ட்டை பூசி வச்சுக்கிறோம். சரியான வெயிட்டாக இருக்குது. கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு கீழே சிமெண்ட்டை பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தூக்கி உரைய வச்சு ஃபுல்லாக சிமெண்ட்டை பூசி விட்ருவோம். அப்படியே கீழே இறக்கிடுவோம் இதை. வாங்க சிமெண்ட்டை பூசிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே உள்ள மண்ணெல்லாம் தட்டி விட்டுக்கிறோம். சுற்றி ஓரத்தில் மட்டும் நம்ம சிமெண்ட்டை பூசிக்கிறோம். இப்போ கைஸ் இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவு நான் பூசியிருக்கேன், கரெக்டாக பூசியிருக்கேன் எனக்கு கூட தெரியல. சரி வாங்க இப்போ இந்த உரையை தூக்கி மேலே வச்சுருவோம். கைஸ் இப்போ ஒரு வழியாக ஃபுல்லாக பூசியாச்சு. இங்கே உள்ளே பாருங்கள் எப்படி பூசியிருக்கோம்னு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவு கரெக்டாக பூசியிருக்கோம். இது நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு தண்ணியை ஊற்றி பார்ப்போம் லீக் ஆகுதா இல்லையான்னு. ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய விட்டுருவோம் இதை. நாளைக்கு பார்ப்போம் என்னென்னு. கைஸ் இப்போ ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்மளோட டேங்கை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நான் ஃபஸ்ட்டு தாட்டி ரெடி பண்ணப்போ தண்ணி லைட்டாக லீக் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் மறு எக்ஸ்ட்ரா சிமெண்ட்லாம் பூசி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. தண்ணி இப்போ எதுவும் லீக் ஆகலை, கரெக்டாக செட் ஆயிடுச்சு. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே தண்ணியை ஊற்றி செட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ மறுபடியும் அந்த தண்ணியெலாம் வெளியே ஏற்றிட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு புது தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, தண்ணி எதுவும் லீக் ஆகலை. சரி வாங்க இப்போ இந்த டேங்கில் நம்மளோட ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிடுவோம். இந்த இருக்குது பாருங்கள் நம்மளோட ஃபிஷ்லாம், இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் தனியாக பிடிச்சி வச்சுருக்கேன், காமிக்கிறேங்க. இந்த இருக்குது பாருங்கள் நம்மளோட மிக்சடு கப்பியோட ஃப்ரைஸ் தான் இதில் விட போகிறோம். நிறையா இருக்குது நம்மள்ட்ட ஃப்ரைஸ், அதை ஆட் பண்ணிடுவோம் அதில் நம்ம. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக ஓடிக்கிருக்குன்னு. சரி வாங்க இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த டேங்கில் ஆட் பண்ணிடுவோம்.
டெம்பரேச்சர் கரெக்டாக செட் ஆகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வச்சிடணும். நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நம்ம இதில் ரிலீஸ் பண்ணிடுவோம் எல்லா ஃப்ரைஸையுமே. கைஸ் இப்போ வாங்க நம்மளோட ஃப்ரைஸ் எல்லாம் டேங்கில் ரிலீஸ் பண்ணிடுவோம். அப்படியே மெது மெதுவாக உள்ளே விட்டுருவோம் எல்லாத்தையுமே. அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஓடி இருக்குன்னு எல்லாமே விட்ட உடனே அப்படியே கூட்டம் ஓடி இருக்கு பாருங்கள். இப்போ வாங்க இந்த டேங்கில் கொஞ்சம் லைவ் பிளான்ட்ஸ் ஆட் பண்ணிடுவோம். நம்மளோட பெரிய சிமெண்ட் டேங்கில் கொஞ்சம் ஃபாக்ஸ் டெயில் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த டேங்கில் ஆட் பண்ணிடுவோம். இந்த இருக்குது பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சோண்டு ஃபாக்ஸ் டெயில் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். கொஞ்சோண்டு போட்டாலே போதும், சீக்கிரமே வளர்ந்துடும். கொஞ்சோண்டு எடுத்துக்கிறோம், இவ்வளோ போதும் நம்மளுக்கு. இப்போ ஃபாக்ஸ் டெயிலுமே ஆட் பண்ணியாச்சு. நம்மளோட டேங்குமே இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படியோ கஷ்டப்பட்டு நம்மளே ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி டப்புல தான் சும்மா வளர்த்துக்கு நம்ம ஃபிஷ்ஷு. இப்போ கஷ்டப்பட்டு ஒரு ஒரே ரெடி பண்ணி நம்மளோட ஃபிஷ்ஷை விட்டாச்சு. பாப்போம் இதில் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. சீக்கிரமே நம்மளோட ஃப்ரைஸ்லாம் வளர்ந்துருன்னு நினைக்கிறேன். நான் வளர்ந்த பிறகு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட இந்த டேங்குமே எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.